நம்ம முத்துவோட நடிப்பு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நம்ம முத்து நடிப்புல பின்னி படல இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆகலாம். கண்டிப்பா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு நம்ம முத்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரி, இப்போ கதைக்குள்ள வருவோம். கதை எதோட நிற்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, நம்ம ஜீவாவை போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டுக்கு போறாங்க. கூட்டிட்டு போய் விசாரிக்கிறாங்க, என்னம்மா என்னாச்சு, என்ன ஏமாத்துன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதற்கு வந்து இல்லைங்க, நான் அவரை ஏமாத்தவே கிடையாது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதை கேட்ட மனோஜுக்கு வந்து ரொம்பவே கோவம். ஏன் இவன் இப்படி பேசுறா, நம்ம கிட்ட வந்து 27 லட்சம், ஒரு ரூபா 2 ரூபா கிடையாது, 27 லட்சத்தை பறிச்சுட்டு இவ இப்படி பேசுறாளே அப்படின்ற ஒரு கோவம் அவருக்கு இருக்குது. அந்த கோவத்தை போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வெளிக்காட்ட முயற்சி பண்றாரு. அதெல்லாம் தடுத்துட்டு ஜீவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, உனக்கு நான் கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம ஜீவா சொல்றாங்க. நீ பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி ஜீவா மிரட்டுறாங்க. இப்போ நம்ம ரோஹிணி என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏய் இங்க பாரு, நீ பண்ற விஷயத்துக்கு பேர் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நாக்க புடுங்கிட்டு சாகுற மாதிரி ஒரு நாலு கேள்வி கேட்கறாங்க. ஆனா ஜீவா வந்து எதற்குமே அசர்ற மாதிரி தெரியல. அவங்க காசு கொடுக்க கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டாங்க. அவங்ககிட்ட கொடுக்கணும் அப்படின்னாலுமே இப்போதைக்கு அவங்க கிட்ட காசு கிடையாது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா காசு கொடுக்க கூடாது அப்படின்னு முடிவுல ரொம்பவே தெளிவா இருக்கிறாங்க. இப்போ காசு கொடுக்க போறது கிடையாது. இவங்க என்னதான் கேட்டாலும் அவங்க 5 பைசா நகட்ட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட பணம் கிடையாது, இருந்த பணத்தை எல்லாத்தையும் செலவழிச்சிட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. சரி, இது இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மீனாவோட வண்டி நோ பார்க்கிங்ல நிப்பாட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்திருக்காங்க. எந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவா, மனோஜ், அப்புறம் ரோஹிணி இவங்க 3 பேரும் எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறாங்களோ அதே போலீஸ் ஸ்டேஷன்ல தான் நம்ம முத்து அண்ட் மீனா இவங்க 2 பேரும் வர்றாங்க. ஒருத்தரை ஒருத்தர் மீட் பண்ணிக்கிட்டா பெருசா எதுவும் வந்து நடக்க போறது கிடையாது. முத்துவுக்கு தெரியும், ஆமா நீ யாரு, நீ ஏன் வண்டியில வந்த பொண்ணாச்சே, நீ தான் அவளா இவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பயங்கரமா கேள்வி கேட்பாரு. முத்துவை பத்தி சொல்லவே வேணாம், அந்த மாதிரி கேள்வி கேட்பாரு. அதற்கான வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்பலாம். இங்கிட்டு பாத்தீங்கன்னா இவங்க உள்ள இருந்து ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு முத்து மீனாவை கூப்பிட்டுட்டு வராரு. எந்த வண்டி, வண்டி யார் எடுத்துட்டு போனா அப்படின்னு கேட்கறதுக்காக வராரு. அந்த இடத்துல தான் இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை முத்து பார்த்துட்டார் அப்படின்னா ஜீவாவை பத்தின எல்லா விஷயங்களும் அவருக்கு தெரிஞ்சிடும். ஜீவாவை அவர் கூட்டு போக மாட்டாரு. அது போக பாத்தீங்கன்னா ஜீவா கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கி எப்படியாவது மனோஜ் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாரு. மனோஜ் அண்ட் ரோஹிணி இவங்க எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த 27 லட்ச ரூபாயை ஜீவா கிட்ட இருந்து புடுங்கி அவங்க வச்சுக்கிறலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா முத்து அதை பார்த்துட்டார் அப்படின்னா அந்த 27 லட்ச ரூபாயை புடுங்கி அவங்க அப்பா கிட்ட தான் கொடுத்துருவாரு. அதுதான் இவங்களுக்கு வந்து பயம். முத்து இங்க வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா முத்து இங்க வந்துட்டாரு. இதுக்கப்புறம் கதை கிழமை மாறப்போகுது. என்னதான் இவங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த 27 லட்சம் அவங்க கைக்கு கிடைச்சாலும், ஒருவேளை ஜீவா வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாலும் அந்த பணம் பாத்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணிக்கு போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கஷ்டம். ஏன் அப்படின்னா அதே இடத்துல தான் முத்து இருக்காரு. முத்து ஒருவேளை இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பார்த்தார் அப்படின்னா அந்த பணத்தை அவங்க அப்பா கிட்ட கொடுக்கறதுக்கு தான் வழி பண்ணுவாரு. அது போக ஜீவா கிட்ட எப்படியாவது புடிங்கி கொடுத்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னா அது அவங்க அப்பா உழைச்சு சம்பாரிச்ச பணம், இவன் கைக்கெல்லாம் போக கூடாது, நீங்க என்கிட்ட தான் கொடுக்கணும், அது எங்க அப்பாவுக்கு சேர வேண்டிய பணம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை முத்து அவங்ககிட்ட இருந்து வாங்கி அவங்க அப்பா கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன முயற்சி பண்ணணுமோ அதை மட்டும் தான் செய்வாரு. இது ரோஹிணி அண்ட் மனோஜ் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடியா அமையும். நாளைக்கு எபிசோட் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங்.